Hi guys, welcome back to Mister Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரீஸோடைய பார்ட் தேர்ட்டி சிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்கன்னா, நம்ம மாமாக்காரருக்கான விசாரணை வந்து கோர்ட்டில் நடந்துட்டு இருக்கோம்ல, அந்த டைமில் நம்ம ஹீரோயின் வந்து முடிஞ்ச அளவுக்கு டைமை வந்து இழுத்துட்டு இருப்பாள்ல. ஸோ இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போ கரெக்டாக அந்த கதவை திறந்துட்டு நம்ம ஹீரோடைய டீம் இந்த அசிஸ்டன்ட் பொண்ணை கூட்டிகிட்டு வராங்க. ஸோ இதை பார்த்த மாமா வந்து ஷாக்காகிறாரு. நம்ம ஹீரோயினும் அந்த ஜட்ஜை பார்த்து கடைசியாக ஒரே ஒரு விட்னஸை மட்டும் நம்ம விசாரிக்கணும் அப்படின்னதும், இல்லைம்மா டைம் இல்லை, முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே நீ ஒருத்தரையுமே விசாரிக்க கூடாது அப்படின்னதும் மாமாக்காரருக்கு இப்பதான் நிம்மதியே வருது. அந்த டைம்ல நம்ம ஹீரோ வந்து எல்லாரும் முன்னாடி என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி இந்த அசிஸ்டன்ட் பொண்ணை மாமாக்காரர் தான் கடத்தி வச்சிருந்தாரு, அவரை நாங்க காப்பாத்திட்டு வர்றதுக்குள்ளேயே போதும் போதும் ஆயிடுச்சு. ஸோ நம்பிக்கை இல்லைன்னா நீங்க அங்க இருந்த லோக்கல் போலீஸே விசாரிங்க, அவங்களும் சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே மாமாக்காரர் எந்திரிச்சு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இதை பார்த்த ஜட்ஜும், எங்க அமைதியா இருங்க, ஸோ கடைசி விட்னஸை நான் விசாரிக்கிறதுக்கு அலோவ் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட அவ்வளவுதான், மாமாக்காரருக்கு வேர்க்க ஆரம்பிக்குது. நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணு எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சிட்டா. இந்த மாதிரி அந்த டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லியனை என்னுடைய ஆர்ட் கேலரி மூலமாக தான் நான் வந்து அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாமாக்காரர் கூட தான் நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ கடைசியில் அவரே என்னை வந்து ஜெயிலில் அடைக்கிற மாதிரி அந்த ஹாஸ்பிட்டலில் அடைச்சி போட்டாரு அப்படின்னு எல்லா பாயிண்ட்டையும் ஏற்றி விட, ஸோ அந்த மாமாக்காரருக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. நம்ம ஹீரோயினும் கூட கொஞ்சம் ஒரு பாயிண்டா என்னையும் ஒரு கொலை பண்ண ட்ரை பண்ணாரு அப்படின்னதும் உடனே மாமாக்காரர், இல்லை அதெல்லாம் பொய், இவங்க சொல்றதுக்கு எதுக்குமே எவிடன்ஸ் கிடையாது அப்படின்னதும், ஸோ எவிடன்ஸ் இருந்தால் மட்டும்தானே இதெல்லாம் செல்லும், அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கும்போது அந்த டைம்ல நம்ம ஃப்ரெண்டுக்காரன் கையை தூக்குறான். ஸோ நான் சாட்சி சொல்றேன்ற மாதிரி. ஸோ மாமாக்காரருக்கு இப்போ என்ன பண்றதுன்னே தெரியல. ஸோ இவனுக்கு எல்லாமே தெரியும் இல்லையா, என்ன சொல்ல போறானோ அப்படின்னு பயப்படும் போது நம்ம ஃப்ரெண்டுக்காரன் என்ன சொல்றான்னா, இவர் நம்ம ஹீரோயினை கொலை பண்ண ட்ரை பண்ணாரு. ஸோ அந்த டைம்ல நான் வந்து கார்ல அந்த இடத்துக்கு எப்படியோ போயிட்டேன். ஸோ நான் தான் ஹீரோயினை எப்படியோ காப்பாத்துறேன், உங்களுக்கான ப்ரூஃப் எல்லாம் என்னுடைய காரோடைய கேமரால வந்து ரெக்கார்ட் ஆயிருந்திருக்கும், டேஷ்போர்ட் கேமரால. ஸோ நீங்க அதை செக் பண்ணிக்கலாம் அப்படின்னதும் அவ்வளோதான். இதுக்கு மேல இந்த மாமாக்காரரால எதுவுமே பண்ண முடியல. அதனால அஞ்சு வருஷம் சிறை தண்டனைன்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ கட் பண்ண அடுத்தது நம்ம ஹீரோ காட்டுறாங்க. அவன் வந்து அவனுடைய அப்பாவுக்கு கால் பண்ணி பேசிட்டு இருக்கிறான். ஸோ அவங்க அப்பா என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த மாதிரி அசிஸ்டன்ட் பொண்ணை உன்னுடைய பொறுப்புல விட்டாச்சு, ஸோ நீ அவளை மன்னிக்கிறதுனாலுமே மன்னிச்சுக்கலான்ற மாதிரி சொல்லிட்ட. ஸோ நம்ம ஹீரோ தான் மன்னிச்சிடுவான் இல்லையா, அதனால உனக்கு ஒரு நல்ல செய்தி இருக்குது. என்னன்னா உன்னை எங்களுடைய ஆர்கனைசேஷனை வந்து மன்னிச்சு விட்டாங்க. அது போக இந்தா இதை வச்சுக்கோ, இதுல ஏகப்பட்ட காசுக்கான பாண்ட்லாம் இருக்குது. ஸோ அதை வச்சு நீ வெளிநாட்டுல உனக்கு பிடிச்ச ஹோட்டல் வந்து ஆரம்பிக்கணும்னு சொன்னல, அதை ஆரம்பிச்சு சந்தோஷமா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்ட. இந்த அசிஸ்டன்ட் பொண்ணுக்கு என்ன சொல்லி thanks பண்றதுனே தெரியல. இவளுக்கு பிடிச்சதே நம்ம ஹீரோ தானே, அதனால ஹீரோ கிட்ட உனக்கு எப்போ என்ன ஹெல்ப் வேணாலுமே என்ன கூப்பிடு, நான் கண்டிப்பா வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சோகமா அந்த இடத்த விட்டு கிளம்ப நம்ம ஹீரோவும் ரொம்ப எமோஷனல் ஆகிட்டான். ஸோ இதோட இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு வரமாட்டா போல. ஸோ யாரெல்லாம் மிஸ் பண்றீங்க, அசிஸ்டன்ட் ஃபேனுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும் இல்லையா, ஸோ அவங்களாம் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அப்படியே சீன் கட் பண்ணா நம்ம மாமாக்காரரு அதுக்கப்புறம் அந்த பாடி கார்டு அவங்க எல்லாத்தையுமே அரெஸ்ட் பண்ணிட்டு பஸ்ல வந்து ஏத்திட்டு இருக்காங்க. அந்த டைம்ல நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வரான். பாத்தீங்களா மாம்சு, டைம் எவ்வளோ வேகமா ரொட்டேட் ஆகிட்டு இருக்குதுன்னு. அப்படின்னதும் இங்க பாரு, நான் சீக்கிரமா இந்த இடத்த விட்டு வெளியில வந்துடுவேன், வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் உண்மையான ஆட்டம்னா என்னதுன்றதை நான் உனக்கு காமிப்பேன், ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படி இப்படின்னு கோவத்துல பேசிட்டு சைடில் பார்த்தா நம்ம ஃப்ரெண்டுக்காரனும் ஹீரோயினும் நிற்கிறாங்க. ஹீரோயினுக்காகவே என்ன ஏமாத்திட்டால உனக்கும் இருக்குடா அப்படின்னு பயங்கரமா பேசிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிட இந்த சைடு நம்ம ஹீரோ ஹீரோயின் அதுக்கப்புறம் இந்த ஃப்ரெண்டுக்காரன் சேர்ந்துட்டு மூணு பேரும் இப்போ ஒன்னா உட்காந்து இதை வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் வந்து என்ன சொல்றேன்னா, இன்னுமே நிறைய எவிடன்ஸை வந்து நம்ம சப்மிட் பண்ணணும், அந்த கம்பெனி பத்தின மணி லாண்டரிங், டேக்ஸை ஏமாத்தினது அப்படி இப்படின்னு எல்லாத்தையுமே நம்ம சப்மிட் பண்ணணும். ஆனா நீ தந்த டாக்குமெண்ட்ல அது எல்லாமே அது கரெக்டா இருக்குன்ற மாதிரி மாமாக்காரர் வச்சிருக்காருன்னும் போது, ஆமா மாமாக்காரர் வந்து ரொம்பவே கேர்ஃபுல்லா இருந்திருக்கிறாரு, ஸோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துக்கு கரெக்டா நம்ம தங்கச்சி பொண்ணு வந்துட்டா. ஸோ அவளை இந்த ஃப்ரெண்டுக்காரன் தான் கால் பண்ணி கூப்பிட்டு இருந்திருப்பான் போல. தங்கச்சி பொண்ணு இந்த இடத்துல பார்த்ததுமே நம்ம ஹீரோ சாக்காகிறான். ஐயோ இவளா, இவ குடிச்சா எல்லாமே முடிச்சிடுவாளே அப்படின்னதும் அவ வாண்டடா வந்து குடிக்க ஆரம்பிக்கிறா. நீ குடிக்காதன்னு சொன்னா கேட்க மாட்டியா அப்படின்னு நம்ம ஹீரோ தடுக்க தடுக்க அவ வந்து நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டா. அப்புறம் என்ன, வழக்கம் போலதான் ஹீரோவை பார்த்து உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கிறேன், நீ என்ன தவிர யாரையுமே பார்த்து சிரிக்க கூடாது, அதுவும் முக்கியமா அந்த ஹீரோயினை பார்த்து அப்படின்னு சொல்லி ஹீரோ டக்குன்னு பிடிச்சி கிஸ் பண்ணிடுவா. ஹீரோவும் தள்ளி விட்டு என்ன பண்ணிட்டு இருக்க நீ, இவ எப்படி தான் இவளெல்லாம் கண்டுக்காதீங்க, இவ குடிச்சாலே சைக்கோ ஆயிடுவா அப்படின்னதும் நம்ம தங்கச்சி பொண்ணு ஹீரோயினையும் அந்த ஃப்ரெண்டுக்காரனையும் பார்த்து நீங்க ரெண்டு பேரும் இவனை விட்டு தள்ளியே தான் இருக்கணும், இல்லைன்னா உங்களை கொலை பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி மிரட்ட எப்படியும் நம்ம ஹீரோ அங்கிருந்து தப்பிச்சு அவனுடைய ஹோட்டலுக்கு வந்துடுறான். அப்படி வரும்போது அவனுடைய மேனேஜர் கிட்ட என்ன சொல்லிட்டு வரானா, என்னதான் இப்ப நான் ஃப்ரெண்டுக்காரன் கூட இருந்தாலுமே அவனை நான் ஃபுல்லுமே நம்ப மாட்டேன், ஏன்னா அவன் கூட இருந்த மாமாக்காரருக்கே இவ்வளவு பெரிய துரோகம் பண்ணிட்டானா நம்மளுக்கு பண்ண மாட்டான்னு என்ன நிச்சயம், ஸோ என்னுடைய அடுத்த டார்கெட்டே அந்த வில்லனும் இந்த ஃப்ரெண்டுக்காரனும் தான் அப்படின்னு பேசிட்டு இருக்கேன். அதே டைம்ல இந்த ஃப்ரெண்டுக்காரன் கார்ல அந்த அவனுடைய அல்லக்கை கிட்ட பேசிட்டு இருக்கிறான். எனக்கு தெரியும் அடுத்தது ஹீரோடைய டார்கெட் நானும் வில்லன் பயபுள்ளையும் தான், ஸோ கண்டிப்பா அவன் இந்த ஷேர் ஹோல்டர் மீட்டிங்ல வந்து மூக்க நுழைப்பான், ஸோ அதுக்கு முன்னாடி நான் முந்திக்கணும் அப்படின்னு கரெக்டா கெஸ் பண்ணி வச்சிருக்கிறான். ஸோ இவனும் இவ்வளவு நேரம் ஹீரோ கிட்ட நடிச்சிட்டு தான் இருந்திருக்கிறான் போல. கட் பண்ண அரசியல்வாதியை மீட் பண்றதுக்காக நம்ம வில்லனும் வில்லனுடைய அம்மாவும் வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்க என்ன பேசுறாங்கன்னா, இந்த மாதிரி மாமாக்காரரை வெளியில எடுக்கிறதுக்கு நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம், அதுக்கு பதிலாக நீங்க எனக்கு ஒரு ஃபேவர் பண்ணணும். என்னன்னா மாமாக்காரர்கிட்ட அந்த ஃபார்மசி கம்பெனியோடைய ஷேர்ஸ் வந்து நிறைய இருக்குது இல்ல, ஸோ அதை வந்து எங்களுக்கு வந்து நீங்க எழுதி கொடுக்கணும். அப்படி எழுதி கொடுத்தீங்கன்னா நாங்க வந்து அந்த ஃப்ரெண்டுக்காரன் கூட நடக்கவிருக்கிற அந்த ஷேர் ஹோல்டர் மீட்டிங்ல வந்து ஜெயிச்சிடுவோம் அதிக ஷேர்ஸ் வச்சு அப்படின்னதும் உடனே இந்த அரசியல்வாதியை பார்த்தீங்கன்னா, அங்க பாருங்க, நீங்க லாயரை வச்சு மாமாக்காரரை வெளியில எடுக்கணும்னு அவசியம் இல்லை, நாங்களே அதை பண்ணிப்போம், அது போக உங்களுக்கு அந்த மாதிரி ஷேர்ஸ்லாம் வேணும்னா நீங்க இன்னுமே நிறைய கொடுக்கணும், எனக்கு எந்த ஒரு தேவையும் இல்லை, என்னுடைய பொண்ணுக்கு தேவை இருக்கான்னு கேட்கிறேன் அப்படின்னதும் உடனே இந்த அஃபர் பொண்ணு என்ன சொல்றேன்னா, நீங்க அந்த டோடோ ஹோட்டல் இருக்குல்ல அதை என் பேர்ல எழுதி வைக்கணும்னதும் இந்த ஒய்ஃப் வந்து ஷாக் ஆகிட்டாங்க. என்னது டோடோ ஹோட்டலா, அது தங்கச்சி பொண்ணுக்கு கொடுக்க வச்சிருக்கோமே அப்படின்னதும் இன்னும் கொடுக்கல, அந்த ஹோட்டலை என் பேர்ல எழுதி வைங்க, அப்படி நீங்க எழுதி தர்றதா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு நான் அந்த ஃபார்மசி ஷேர்ஸை வந்து கொடுப்பேன், அப்படின்னு வந்து அந்த அம்மாவுக்கு ஒரு வழி தெரியல, சரின்ற மாதிரி ஒத்துக்கிறாங்க. இதை கேட்டுட்டு இருந்த அசிஸ்டன்ட் என்ன பண்றான்னா சீக்கிரட்டா வந்து இதை நம்ம ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறான். ஏன்னா ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட இவனுடைய வீடியோலாம் இருக்குல்ல, மாட்டினா சங்கு தானே, அதனால இப்படி வேலை வாங்கிட்டு இருக்கிறான். ஸோ ஃப்ரெண்டுக்காரன் உடனே என்ன பண்றான்னா அவன் சீக்கிரட்டா வச்சிருக்கிற ஒரு சேஃபை ஓப்பன் பண்ணா அதுல பி வேர்ல்டு கம்பெனியோடைய டாப் சீக்ரெட்லாம் இருக்குது. அதாவது இந்த மாமாக்காரர் வந்து வேக்சின்காக ஒரு புது கம்பெனி ஓப்பன் பண்ணார் இல்லையா, அந்த கம்பெனியோடைய டாப் சீக்ரெட். அதை அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது அதே டைம்ல நம்ம மாமாக்காரரை காமிச்சா அவரு ஜெயில இருக்காரு இல்லையா, ஜெயில உட்காந்து எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. அவனுடைய ரூம்மேட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே பார்த்துக்கிட்டு எங்களுக்கும் அதுல பங்கு உண்டு தானே அப்படின்னு பேச ஆரம்பிக்க உடனே நம்ம பாடி கார்டு இந்த இடத்துலயுமே மாமாக்காரருக்கு சப்போர்ட் பண்ணி அங்கேயும் பாதுகாக்கிறான். அவனை போட்டு அடிச்சு என்னுடைய பாஸ் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க சாப்பிடணும் அப்படின்னு மிரட்டிட்டு இருக்கும்போது அங்க ஒரு செக்யூரிட்டி கார்டு வந்து இந்த மாதிரி உங்களை பாக்குறதுக்காக ஆள் வந்திருக்காங்க அப்படின்னதும் கண்டிப்பா என்னை யாராவது வெளியில எடுக்க தான் வந்திருப்பாங்க அப்படின்னு போய் பார்த்தா அங்க வந்திருக்கிறது நம்ம ஃப்ரெண்டுக்காரன். நீ இவ்வளவு சீக்கிரம் வருவேன்றத நான் எதிர்பார்க்கல, எனக்கே துரோகம் பண்ணிட்டு என்னையே பார்க்க வந்திருக்கியா அப்படின்னும் போது வாங்க வந்து உட்காருங்க, உங்ககிட்ட நிறைய பேசணும்ல, இந்த மாதிரி உங்களுக்குன்னு நான் நிறைய ரூல்ஸ் போட வேண்டியது இருக்குது அப்படின்னதும் என்னடா சொல்ற, என்னைய அதட்ட பாக்குறியா அப்படின்னதும் உடனே அந்த டாக்குமெண்ட்ஸ் இருக்குல்ல அதை எடுத்து இந்த மாமாக்காரர் முன்னாடி போடுறான். அதுதான் அந்த பி வேர்ல்டோடைய டாப் சீக்ரெட். அதாவது அந்த கம்பெனியை வச்சு இவன் என்னென்ன ஃப்ராடு தனம் பண்ணான், எந்த இடத்துலலாம் டேக்ஸை ஏமாத்திருக்கிறான் அப்படின்னு எல்லா ப்ரூஃபும் இருக்குது. ஸோ இதை மட்டும் வெளியில விட்டானா கம்ப்ளீட்டா இந்த மாமாக்காரர் வந்து ஜெயில தான் இருக்கணும். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அப்படின்னா நீ ஹீரோயின் கிட்ட எதையுமே கொடுக்கலையா, ஏமாத்திட்டியா ஹீரோயினை அப்படின்னதும் ஹீரோயின் கிட்ட கொடுக்கறதுக்கு நான் என்ன முட்டாளா, இதை நான் உங்ககிட்ட மிரட்டினா தானே எனக்கு யூஸ் ஆகும் அப்படின்னதும் சரி சொல்லு உனக்கு என்ன வேணும், எனக்கு என்ன வேணும் நான் கேட்குறேங்க, எனக்கு ரெண்டு விஷயம் வேணும். ஒன்று ஆல்ரெடி ஒரு இதை வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கீங்கல்ல நான் ஒரு கொலைகாரன்றத, அந்த ஆடியோவும் வேணும். இன்னொன்று என்னன்னா அந்த பி வேர்ல்டு கம்பெனி இருக்குல்ல அந்த கம்பெனியை என்னுடைய பேர்ல நீங்க மாத்தணும் அப்படின்னதும் இந்த மாமாக்காரர் சாக்காகிட்டாரு. அதை எப்படி மாற்ற முடியும் அப்படின்னதும் இங்க பாருங்க இதை மட்டும் நான் வெளியில விட்டா நீங்க காலம் ஃபுல்லா அந்த ஜெயிலை விட்டு வெளியில எல்லாம் வர முடியாது, ஸோ பேசாம அதை கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய காசும் கிடைக்கும், ஸோ முடிவெடுங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட இந்த சைடு மாமாக்காரர் பார்த்தீங்கன்னா செம சோகத்துல அப்படியே ஜெயிலுக்குள்ள வராரு. அதே டைம்ல அந்த ரூம்மேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காமெடிக்காக சிரிச்சிட்டு இருப்பாங்க. என்ன பார்த்தாடா சிரிக்கிறன்ற மாதிரி மாமாக்காரர் பைத்தியம் மாதிரி அவங்கள போட்டு அடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. உடனே நம்ம பாடி கார்டு தான் வந்து தடுக்கிறான். ஸோ உடனே பாடி கார்டு கிட்ட நான் ஃப்ரெண்டுக்காரனை சாதாரணமாக எடை போட்டுட்டேன், உண்மைக்குமே அவன் தான் என்னுடைய எதிரியா இருந்திருக்கிறான், ஸோ என்கிட்டே இருந்து நிறைய கற்றுக்கிட்டு எனக்கே அதை அகேன்ஸ்டா யூஸ் பண்றான் அப்படின்னு டென்ஷன் ஆகும்போது இங்கே வெளியில வந்ததுக்கப்புறம் அல்லக்கையும் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்டுக்காரனை பார்த்து சாக்காகி இருப்பான். அப்படின்னா சார் நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், நீங்க வேணுக்குனே தான் ஹீரோயினை ஹீரோவை மீட் பண்ற மாதிரி பண்ணீங்களா அப்படின்னதும் ஆமா அதுவும் ஒரு காரணத்துக்காக தான், ஏன்னா அந்த ஹீரோடைய தலையில ஒரு புல்லட் இருக்காம்பா, அது வந்து ஹீரோயினை நினைச்சு பார்க்கும்போது பயங்கரமா வலிக்குமா, ஸோ அதே மாதிரி தான் நான் பிளான் பண்ண மாதிரி வலிச்சிருக்கு. ஸோ ஹீரோயினை பத்தி எனக்கு தெரியும், ஹீரோ நல்லா இருக்கிறதுக்காக அவ எதை வேணாலுமே விட்டு கொடுப்பா, அதனால தான் அவளையே மறக்க வச்சுட்டா. ஸோ இப்போ கம்ப்ளீட்டா நான் ஹீரோயினை என்னுடையவளா மாத்திடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு மாஸ்டர் பிளானோட தான் அந்த ஃப்ரெண்டுக்காரன் இருந்திருக்கிறான். ஸோ கட் பண்ண இந்த சைடு நம்ம ஹீரோக்கு தெரிய வருது மாமாக்காரரை ஜெயிலுக்கு போய் இந்த ஃப்ரெண்டுக்காரன் மீட் பண்ணியிருக்கான்றது. ஸோ கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரும் ஏதோ பிளான் போடுறாங்க அதுக்கு முன்னாடி நம்மளுடைய பிளானை வந்து செயல்படுத்த ஆரம்பிக்கணும், இதுக்கப்புறம் தான் நம்ம தங்கச்சி பொண்ணை யூஸ் பண்ண போறோம் பிஸ்னஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சி பொண்ணு கூட அடுத்தது ஒரு மீட்டிங்கை போடுறான். ஸோ அந்த மீட்டிங்ல என்ன சொல்ல ஆரம்பிக்கிறான்னா, இனிமேல் தான் நான் உனக்கு ஒரு வேலை வச்சிருக்கிறேன், பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னதும், அடே நீ என்ன பண்ண, அந்த கப்பல் கான்ட்ராக்டை என்கிட்ட கொடுக்காம ஃப்ரெண்டுக்காரன்ட்ட கொடுத்தல அப்படின்னா அதையே என்கிட்ட கொடுத்துருக்க வேண்டியது தானே அப்படின்னு கரெக்டா கொஸ்டின் கேட்க நம்ம ஹீரோக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. அதுவா அந்த கப்பல் கான்ட்ராக்ட் வந்து ரொம்பவே டேஞ்சர்ப்பா, ஏன்னா அதுல வந்து உனக்கு லைஃப் இன்சூரன்ஸ்லாம் தரமாட்டானுங்க, அவ்வளோ கம்மியான காசுல கப்பல் ரெடி பண்ணி மக்கள் வந்து அதுல ஏறினா அது என்ன தாங்குமா, அது வந்து தண்ணிக்குள்ள மூழ்கி போயிடும், ஸோ அந்த ஃப்ரெண்டுக்காரனும் அது கூட சேர்ந்து மூழ்கி போயிடுவான் அப்படி இப்படின்னு சமாளிக்க உடனே அந்த தங்கச்சி பொண்ணும் சரி இப்போ என்ன பிஸ்னஸ்க்காக என்ன கூப்பிட்டுருக்கிறேன், உனக்கு என்ன வேணும் அப்படின்னதும் உன்கிட்ட இந்த ஃபார்மசி கம்பெனிக்கான ஷேர்ஸ் வந்து நிறைய இருக்கும்ல அப்படின்னதும், ஆமா அதை பத்தி ஏன் நீ கேட்குற அப்படின்னதும், அந்த ஷேர்ஸை வந்து நம்ம ரெண்டு பேரும் மேனேஜ் பண்ற மாதிரியான ஒரு அக்ரிமெண்ட் போடணும் அப்படின்னதும், அடே நான் எப்படி அவ்வளோ பெரிய இதை வந்து உன் கூட ஷேரிங் பார்ட்னர்ல போடுவேன்ற மாதிரி சொல்ல, அதுக்கு பதிலாக உனக்கு என்ன வேணுமோ அதை கேளு நான் பண்றேன்ற மாதிரி ஹீரோ சொல்ல, அப்படியா இது நல்லா இருக்கே அப்படின்னா எனக்கு இந்த டோடோ ஹோட்டல் வந்து என்னுடைய பேர்ல கம்ப்ளீட்டா வேணும், ஸோ அதுக்கு வந்து நீ ஹெல்ப் பண்ணுவேன்னு வாக்கு கொடு, வாக்கு கொடுத்தேன்னா நான் வந்து இந்த மாதிரி இந்த ஃபார்மசி ஷேர்ஸை வந்து உன் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னதும் நம்ம ஹீரோவும் சரி அதுக்கான அக்ரிமெண்ட்டை போட்டு வா அப்படின்னு சொல்ல உடனே தங்கச்சி பொண்ணு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாயிட்டா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரிமெண்ட் எடுத்துட்டு வந்திருக்கிறா. ஸோ அந்த அக்ரிமெண்ட்ல என்ன எழுதிருக்குன்னா, ஹீரோ அவனுடைய வாக்கை காப்பாத்தலைன்னா அவன் என்ன கல்யாணம் பண்ணிக்கணும், கடைசி வரை என் கூட தான் இருக்கணும்ன்ற மாதிரி எழுதியிருக்க. இதை பார்த்த மற்ற எல்லாருமே ஷாக்காக, ஆனா நம்ம ஹீரோ வேகமா அதை சைன் பண்ணிடுறான். அவ்வளவுதான், தங்கச்சி பொண்ணுக்கு ரொம்பவே சந்தோஷம். ஹீரோ மட்டும் வாக்கை காப்பாத்தலைன்னா வாழ்க்கை ஃபுல்லுமே இந்த தங்கச்சி பொண்ணு கூட தானே. இப்படி இருக்க இந்த சைடு நம்ம வில்லன் பயபிளே காமிக்கிறாங்க. அவன் அவனுடைய அம்மா கூட பேசிட்டு இருக்கும்போது கங்கிட்டன் வந்து கால் பண்றான். இந்த மாதிரி நம்ம மீட்டிங் அரேஞ்ச் பண்ணணும் பிசினஸ் விஷயமா அப்படின்னதும் அவன் வந்து பயங்கரமா ஷாக் ஆகிட்டான். கண்டிப்பா இது தங்கச்சி பொண்ணுடைய காரியமா தான் இருக்கும், தங்கச்சி பொண்ணு தான் இப்படியே பேசி மடக்கி கங்கிட்டனை மயக்கிட்டா, அதனால தான் இப்ப என் கூட பிசினஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா ஹீரோ மீட் பண்ண போறான். இங்க வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அப்படியே நைஸா தங்கச்சி பொண்ணை பார்த்து கண்ணடிக்க ட்ரை பண்றான். தங்கச்சி பொண்ணு என்ன கண்ணை கண்ணை அடிச்சிட்டு இருக்க என்ன விஷயம் அப்படின்னு டேரக்டாவே கேட்டுட, ஐயோ கண்ணடிச்சனா அது வந்து கண்ணில் தூசி விழுந்துச்சுப்பா அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு சரி என்ன பிசினஸ் பண்ணணும் என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி வில்லன் பயபுள்ள கேட்க, அதுக்கு நம்ம ஹீரோ வந்து இந்த மாதிரி ஃபார்மசி ஷேர்ஸ் இருக்குல்ல தங்கச்சி பொண்ணுடைய பேர்ல, அதை வந்து இப்போ என்னாலேயே மேனேஜ் பண்ண முடியும், ஸோ அதை வந்து நான் உங்ககிட்ட கொடுத்தா நீ வந்து எனக்கு டோடோ ஹோட்டலோடைய ஷேர்ஸ் வந்து எவ்வளோ தருவ அப்படின்னதும் இந்த வில்லன் பயபுள்ள வந்து ஷாக் ஆகிட்டான். அதே டைம்ல இந்த சைடு பார்த்தா இந்த மேனேஜர் வந்து ஃப்ரெண்டுக்காரன் கூட இதே மீட்டிங்கை போட்டிருக்கிறாரு. ஸோ அவன்கிட்டயும் நம்ம ஹீரோ கிட்ட அதே கொஸ்டினை கேட்கிறாரு. இந்த மாதிரி தங்கச்சி பொண்ணுடைய ஷேர்ஸை வந்து நம்ம ஹீரோவாலேயே மேனேஜ் பண்ண முடியும், அதனால அதை உன்கிட்ட கொடுத்தா நீ எத்தனை ஷேர்ஸ் வந்து டோடோ ஹோட்டல்ல தருவ அப்படின்ற மாதிரி கேட்க ஃப்ரெண்டுக்காரனுக்கே ஷாக் ஆகுது. ஹீரோ இதுக்கு எங்களுடைய இந்த விஷயத்துல வந்து தலையிடுறான் அப்படின்னு கேட்கும்போது இது வெறும் பிசினஸ் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். இங்க இந்த வில்லன் பயபுள்ள எவ்வளவு ஆஃபர் பண்றான்னா இந்த மாதிரி நான் ரெண்டு லட்சம் ஷேர்ஸ் தரேன் அப்படின்னதும் அப்படியா ஃப்ரெண்டுக்காரன் இதை விட அதிகமா கொடுப்பானே அப்படின்னதும் எனக்கு ஃப்ரெண்டுக்காரன் இதுல இருக்கானா, ஐயோ அப்படின்னா நான் அதிகமா கொடுக்கணுமே, நான் அஞ்சு லட்சம் ஷேர்ஸை வந்து தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட தங்கச்சி பொண்ணே சாக்காயிட்டா. டே அம்மாவுக்கு தெரிஞ்ச அவனை கொன்னு போட்டுருவாங்க அப்படின்னதும் அதை நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன், எனக்கு அந்த ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட இந்த ஷேர்ஸ் வந்து பேரக்கூடாது அப்படின்னு சொல்லி கடைசியில் அஞ்சு லட்சம் ஷேர்ஸை வந்து கொடுக்குறதா ஒத்துக்கிறான். டோடோ ஹோட்டல் ஷேர்ஸை வந்து நம்ம ஹீரோ கிட்ட. ஸோ நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒத்துக்கிறான். கடைசியில் எல்லா டீலும் முடிஞ்சதுக்கப்புறம் ஹீரோவை பார்த்து இனிமேல் நம்மளுடைய பிரைட் ஃபியூச்சருக்காக கை கொடுக்க நம்ம ஹீரோ வந்து இது ஒன்றும் உனக்காக நான் பண்ணல, பிஸ்னஸ்க்காக தான் அப்படின்னு சொல்லிட. ஆனால் இந்த வில்லன் பயபுள்ளைய பார்த்தீங்கன்னா சந்தோஷம்லாம் அங்கேருந்து கிளம்பிட தங்கச்சி பொண்ணுக்கு ஒரே சந்தோஷம், எப்படி கங்கிட்டன் இவ்வளோ ஷேர்ஸ்க்காக என்னுடைய ஃபார்மசி ஷேர்ஸ் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டேன் அப்படின்னதும் எல்லாத்துக்கும் ரெடியாரு, நீ இந்த கம்பெனியோடைய வாரிசா வரணும்னா என்னுடைய பேச்செல்லாம் கேளு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்ட தங்கச்சி பொண்ணுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஸோ கட் பண்ண இந்த சைடு இந்த வில்லன் பயபுள்ளைய காமிக்கிறாங்க. அவன் கூடவே பாடி கார்டு இருப்பான்ல, அவன் சைடில் அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது நிறைய பேர் நம்ம மாமாக்காரரை பற்றி எதேதோ பேசிட்டு இருக்க உடனே இவன் பக்கத்தில் வந்து சார் ஏதோ தப்பாக இருக்கிற மாதிரி தெரியுது, எதுக்கும் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னதும் அட போடா பார்த்துக்கலாம், சரி பாத்ரூம் எங்கே இருக்கு, நான் பாத்ரூம் போகணுன்ற மாதிரி கிளம்பிட பாடி கார்டும் இவருக்கு பாதுகாப்பாக வரான். ஆனால் அதுக்குள்ள பாடி கார்டை அந்த செக்யூரிட்டி கார்டு வந்து கூப்பிட்டுறாங்க. ஸோ பாத்ரூமுக்கு இந்த மாமாக்காரர் மட்டும் தான் தனியாக போறாரு. அவர் போனதுமே பின்னாடியே சில ரவுடி கூட்டம் வந்து அவருடைய தலையிலே அடிச்சு மட்டையாக்கி கொடூரமாக அடிச்சு போட்டுறாங்க போல. இப்போ கட் பண்ண மாமாக்காரரை பார்க்கறதுக்காக அரசியல்வாதியை நம்ம அஃபர் பண்ண வந்திருக்கிறாங்க. அவருடைய தலையிலெல்லாம் கெட்டு போட்டிருக்குது. பார்த்ததுமே அஃபர் பண்ணு என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லி சாக்காக, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாலாயிரம் இருக்கும்போது நிறைய பேரை ஜெயிலுக்குள்ள அனுப்பினல, அவங்கெல்லாம் இங்கே தான் சுத்திட்டு இருக்கானுங்க அப்படின்னதும், அப்படின்னா நாங்கள் வேற ஏதாவது இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணலாமா அப்படின்னதும், சேச்சா அதெல்லாம் வேணாம் பார்த்துக்கலாம், சரி எப்படி என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி கவலைப்படாத, சீக்கிரமாக உன்னை வெளியில எடுத்துடலாம் அப்படின்னு சொல்ல ரொம்பவே thanks மாமா அப்படின்னு இவன் சொல்லும்போது, ஆனால் அதுக்கு பதிலாக இந்த வில்லனுடைய அம்மா சேர்மனுடைய ஒய்ஃப் வந்து உங்ககிட்ட ஒன்று கேட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னதும் என்ன கேட்டிருக்காங்கன்ற மாதிரி இவன் கேட்குறான். உன்கிட்ட ஃபார்மசி கம்பெனியோடைய ஷேர்ஸ் இருக்குல்ல, அந்த ஷேர்ஸை வந்து அவங்க கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்ல இவன் சாக்காகும் போது ஒன்று அஃபர் பண்ண வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க, அதுக்கு பதிலாக நம்ம அவங்க கிட்ட டோடோ ஹோட்டலை கேட்டிருக்கோம், ஸோ கண்டிப்பாக கிடைச்சிடும் அப்படின்னு சொல்ல இந்த வில்லனை பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு அந்த பேப்பரில் வந்து சைன் பண்ணிட்டான். இப்போ கட் பண்ண நம்ம சேர்மனை காமிக்கிறாங்க. அவருக்கு வந்து இப்போ ஓரளவுக்கு எல்லாம் சரியாயிடுச்சு இல்லையா, ஸோ அதனால ஹீரோயினோடைய ஆஃபீஸ்க்கு பார்க்க வந்திருக்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து இந்த உயில் எழுதிட்டு இருக்காருல்ல, அது போக இவருடைய ஒய்ஃபே இவரை கொலை பண்ண ட்ரை பண்ணாங்கல்ல, ஸோ அந்த கேஸையும் ரகசியமா நம்ம ஹீரோயின் தான் டீல் பண்ணிட்டு இருக்கிறா. ஸோ அவ என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி ஒரு லா இருக்குது, என்னன்னா உங்களுடைய ஒய்ஃப் வந்து உங்ககிட்ட வாண்டடா டிவோர்ஸ் வேணுன்றதுக்காக நிறைய சர்ச்சையில ஈடு பண்றாங்கன்னா நீங்க அவங்களுக்கு அவங்களுடைய பேர்ல என்னென்ன சொத்து ஷேர்ஸ் எல்லாம் கொடுத்தீங்களோ அதை அவங்க மறுபடியும் உங்ககிட்டே கொடுத்துடணுன்றது தான் லா. ஸோ அந்த லா படி பார்த்தா உங்களுடைய ஒய்ஃப் வந்து உங்களை கொலை பண்ணவே ட்ரை பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட அந்த மெடிசனை மாத்திர கணக்கு வந்து அதில் தான் வரும். ஸோ அப்படின்னா அவங்களே டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ற மாதிரி, ஸோ அவங்களுடைய சொத்து மதிப்பு ஷேர்ஸ் எல்லாமே உங்களுடைய பேர்ல வந்துடும் அப்படின்னதும் இதை தான் நான் எதிர்பார்த்தேன், ஸோ டைம் வரட்டும் இதை நம்ம பண்ணிடலாம் அப்படின்னதும் நம்ம ஃப்ரெண்டுக்காரன் என்ன சொல்றான்னா, அப்பா இன்னைக்கு வந்து நீங்க ஒரு ஃபேமிலி கேதரிங் மாதிரி ரெடி பண்ணுங்க, ஏன்னா எனக்கு யாருக்கிட்ட என்னென்ன ஷேர்ஸ் இருக்குன்னு தெரிய வரணும் அப்படின்னு சொல்ல அதுக்கு இந்த அப்பாவும் பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிடுறாரு. அப்புறமா வீட்டுக்கு வரும்போது வீல் சேர்ல உட்காந்து நடிச்சிட்டு தானே வரணும் அப்படின்னு நடிச்சிட்டு வந்துட்டு இருக்கும்போது இந்த ஒய்ஃப் வந்து எங்க போயிட்டு வரீங்க, உடம்பு சரியில்லைன்னு வெளியில வெளியில சுத்திட்டு வரீங்கன்ற மாதிரி சொல்ல, அதை பத்தி நீ ஏன் கேட்கற, இன்னைக்கு நைட்டு வந்து ஒரு ஃபேமிலி கேதர் மாதிரி பண்ணணும் அப்படின்னதும் இந்த ஒய்ஃப் வந்து டென்ஷன் ஆயிட்டாங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா நீ இந்த மாதிரி வெளியில சுத்திட்டு இருப்ப, உங்களுக்கு என்ன அவ்வளவு தைரியமா, இந்த ஷேர் ஹோல்டர் மீட்டிங் மட்டும் முடியட்டும், அப்படி முடிஞ்சதுன்னா எனக்கு தான் எல்லாமே வரும், அதனால உங்களை நான் வீட்டை விட்டு அடிச்சு பாத்திருவேன், ஸோ எதுக்கும் ரெடியா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட. ஆனா இவங்களுக்கு தான் தெரியும் யார் வெளியில போக போறான்றது. இப்போ அப்படியே நைட் ஆகுது. ஸோ ஃபேமிலி கேதர் ஃபங்க்ஷனுக்கு நம்ம ஃப்ரெண்டுக்காரன் வந்திருக்கிறான். அதுக்கப்புறம் இந்த அம்மா வில்லன்னு ரெடியா உட்காந்துருக்காங்க. ஹீரோயினும் வந்திருக்காங்க. ஸோ ஹீரோயினை பார்த்து இவன் எதுக்கு வந்திருக்கா அப்படின்ற மாதிரி சேர்மனுடைய ஒய்ஃப் சொல்ல, இருந்தாலும் ஃப்ரெண்டுக்காரன் ஹீரோயினுக்கு சாதகமா இந்த மாதிரி அவங்க வந்து நம்ம வீட்டோட லீகல் லாயர், ஸோ அவங்க இதுக்கு கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட கரெக்டா நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வந்துடுறான். தங்கச்சி பொண்ணு தான் அந்த மாதிரி கூப்பிட்டு வந்திருந்திருப்பா. ஆனா இந்த சைடு இந்த சேர்மனை பாத்தீங்கன்னா இது எதுவுமே ஞாபகம் இல்லாத மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்க இந்த மொட்டை தலைப்பியை வந்து சார் உங்களுக்காக எல்லாருமே வந்துட்டாங்க அப்படின்னதும் எல்லாருமே வந்துட்டாங்களா, எதுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு மறதியில ஏதோ பேசுறாரு. ஓ யாருக்காவது பர்த்டே பார்ட்டியா, சரி வா சீக்கிரமா கிளம்பலாம் அப்படின்னு எந்திரிச்சு நடந்து போக இவர் வந்து சாக்காயிட்டாரு. சார் நீங்க வீல் சேர்ல தான் போகணும் அப்படின்னு அட ஆமா இல்ல அப்படின்னு சொல்லி அவர் எல்லாத்தையுமே மறந்த மாதிரி தெரியுது. ஸோ இதை பார்த்து மொட்டை தலைப்பியை வந்து ஷாக் ஆகுறாரு. அதுக்கப்புறம் அந்த சேர்மனும் பாத்தீங்கன்னா அந்த மீட்டிங்க்கு வந்துட ஸோ எல்லாருமே பாத்தீங்கன்னா இப்போ பேச ஆரம்பிக்கிறாங்க பிசினஸை பத்தி. ஸோ இந்த அரசியல்வாதி என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி மாமாக்காரர் அவருடைய பேர்ல இருந்த ஃபார்மசி கம்பெனியோடைய ஷேர்ஸ் எல்லாத்தையுமே இந்த ஒய்ஃப்க்கு கொடுக்கறதா சம்மதிச்சிட்டாரு அப்படின்னு பேப்பரை காமிக்க உடனே இந்த ஃப்ரெண்டுக்காரன் அப்பா கவலைப்படாதீங்க, இந்த தங்கச்சி பொண்ணுகிட்ட ஃபார்மசியோடைய ஷேர்ஸ் இருந்துச்சு இல்லையா, அதை என்கிட்ட தான் கங்கிட்டன் கொடுப்பான் அப்படின்னதும், ஆனா அந்த ஷேர்ஸை வந்து இந்த வில்லன் பைபிள் வாங்கிட்டான்ல, அதனால எல்லாரும் முன்னாடியும் தைரியமா கவலைப்படாத, அந்த ஷேர்ஸை வந்து நான் வாங்கிட்டேன் ஹோட்டலுக்கு பதிலா, ஹோட்டல் ஷேர்ஸ் வந்து அவளுக்கு பெறும் அப்படின்னதும் உடனே இந்த அஃபர் பொண்ணு வந்து ஷாக்காகிறா. ஹோட்டல் வந்து எங்களுக்கு தானே தரேன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க அப்படின்னதும் அம்மா வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க கவலைப்படாதீங்க, அதுக்கு பதிலாக நான் வேற ஒன்று தரேன் அப்படின்னு சொல்ல, நீங்க ஹோட்டல் தரலன்னா அதுக்கு பதிலாக எனக்கு நிறைய தேவைப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா அப்பா வந்து செம டென்ஷன் ஆயிட்டாரு. எவ்வளவு தைரியம் இருந்தா என்னுடைய சொத்தை பிரிச்சு பார்ப்பீங்க, அது எல்லாமே என்னுடைய சொத்து, நான் கஷ்டப்பட்டு கீழே இருந்து மேல வந்து சம்பாதிச்சு வச்சது, அதை நீங்க பிரிச்சுப்பீங்களா அப்படின்னு கத்தும்போது உடனே இந்த ஒய்ஃப் வந்து பைத்தியம் மாதிரி கத்த ஆரம்பிச்சிட்டான். எல்லாம் இந்த ஷேர் ஹோல்டிங் மீட்டிங் வரதான், அதுக்கப்புறம் நீங்க முடியாம போயிடுவீங்க, உங்களுடைய எல்லாமே எனக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி கத்துனதும் உடனே ஃப்ரெண்டுக்காரன் என்ன சொல்றானா, இன்னும் அந்த மீட்டிங்கே வரல, அதுக்குள்ள நீங்க ஜெயிச்சிட்டாதான் எப்படி சொல்றீங்க, ஏன்னா அதுக்கப்புறம் தான் உண்மையே தெரிய வரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா நம்ம ஹீரோ வந்து என்னப்பா இப்படி சண்டை போட்டுட்டு இருக்காங்க, நான் வந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எந்திரிச்சு கிளம்பிட்டான். உடனே ஒவ்வொருத்தரும் அப்படி கிளம்பும்போது இந்த சேர்மனுக்கு வந்து மறுபடியும் எல்லாமே மறந்து போயிடுச்சு போல. எப்பா எப்பப்பா கேக் வெட்டுவீங்க, எனக்கு பர்த்டேன்னு சொல்லிட்டு தானே எல்லாருமே இங்க வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி இப்போ கொஞ்சம் நார்மலா பேச எல்லாருமே ஷாக்காகுறாங்க. அப்பாவுக்கு என்னாச்சுன்னு தெரியலன்ற மாதிரி அப்படியே சீன் கட் பண்ணா அடுத்தது சேர்மன் வந்து பெட்ல வந்து படுக்க வச்சிருக்காங்க. ஸோ டாக்டர் என்ன சொல்லியிருந்திருப்பாங்கன்னா, இந்த மாதிரி நிறைய மெடிசின் எடுத்ததுனால அவருக்கு சைடு எஃபெக்ட் வந்து நிறைய இதை மறந்து மறந்து போறாரு. ஸோ ரீசெண்டாக தான் அந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்குதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை பத்தி இந்த சேர்மனுடைய ஒய்ஃப் வந்து அரசியல்வாதிக்கிட்டே அஃபர் பண்ணிக்கிட்டே என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி அவருக்கு மனதளவுலையும் ப்ராப்ளம் வந்துடுச்சு, கிட்டத்தட்ட எல்லாத்தையும் மறந்து போற மாதிரி ஆயிட்டாரு. ஸோ கண்டிப்பா அந்த ஷேர் ஹோல்டிங் மீட்டிங்ல நான் ஜெயிச்சு எல்லா சொத்துமே என்னுடைய பேர்ல வரப்போகுது. ஸோ நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு தேவையானதை நான் தரேன்ற மாதிரி பேசிட்டு இருக்கேன். இந்த சைடு இந்த ஃப்ரெண்டுக்காரன் பயபிள்ளைய பாத்தீங்கன்னா அப்படியே சோகமா சரக்கு அடிச்சிட்டு இருக்கிறான். நம்ம ஹீரோயின் தான் வந்து ஆறுதல் படுத்துறான். இவன் என்ன சொல்றான்னா, என்னுடைய அப்பாவுக்கு நிலைமை ரொம்பவே மோசமாயிடுச்சு, இந்த ஷேர் ஹோல்டர் மீட்டிங் வந்து ஈஸியா நான் ஜெயிச்சிடுவேன்னு நினைச்சேன், ஆனா அந்த கங்கிட்டன் உள்ள புகுந்து நிறைய இதை வந்து கெடுக்கிறான். ஸோ எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, நான் கங்கிட்டனுக்கு என்ன பாவம் பண்ணேன், அந்த மாமாக்காரர் கூட இருக்கும்போது மட்டும் அந்த சயின்டிஸ்ட் செத்த வழக்கில் அவனை இழுத்து விட்டேன். ஸோ இன்னுமே அவன் அதுல என் மேல கோவமா தான் இருப்பான். ஸோ என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு எமோஷனலா பேசுற மாதிரி பேச நம்ம ஹீரோயின் வந்து இதை நம்பிட்டாங்க. அப்படியே சோகமாக்கி நீ கவலைப்படாத, ஹீரோ கிட்ட நான் உனக்காக பேசுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ இதை தான் அந்த ஃப்ரெண்டுக்காரனும் எதிர்பார்த்தான். அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயின் தனியா ஹீரோவை வந்து மீட் பண்ண வந்திருக்காங்க. ஹீரோவுக்கு ஹீரோயினை பார்த்ததுமே சந்தோஷம். என்ன விஷயம், எதுக்கு என்ன மீட் பண்ணணும்னு சொன்னேன்னு கேட்கும்போது, இங்க பாரு எனக்காக நீ ஒண்ணு பண்ண முடியுமா, என்னன்னா இந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு அந்த டோடோ ஃபார்மசியோடைய ஷேர்ஸை மட்டும் நீ கொடுக்குறியா அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோவே ஷாக் ஆகிட்டான். எதுக்கு திடீர்னு இந்த மாதிரி வந்து பேசுறேன்னு கேட்கும்போது, இல்ல ஃப்ரெண்டுக்காரன் ரொம்பவே ஃபீல் பண்றான், அவன் மேல நீ கோவமா இருப்பேன்ற மாதிரி அவன் நினைச்சிட்டு இருக்கிறான், ஏதோ அவன் தெரியாம பண்ணிட்டானா, ஸோ அதை நினைச்சு அவன் ரொம்பவே வருத்தப்பட்டான் அப்படின்னதும், இங்க பாரு நீ நினைக்கிற மாதிரி ஃப்ரெண்டுக்காரன் ஒன்றும் அவ்வளோ நல்லவன் கிடையாது, உன்கிட்ட நடிச்சிட்டு கூட இருக்கலாம், ஸோ இன்னொரு வாட்டி இந்த மாதிரி விஷயத்துக்காக என்கிட்ட வந்து கேட்காத, அப்படி கேட்டேன்னா உன்னையும் நான் கட் பண்ணி விட்டுற மாதிரியான சூழ்நிலை வரும், இதெல்லாமே பிசினஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயினும் சாரி கேட்டுட்டு அங்கிருந்து அப்படியே கிளம்பிட்டாங்க. ஸோ கட் பண்ணா இந்த சைடு மாமாக்காரரை காமிக்கிறாங்க. அவரு ஜெயிலுக்குள்ள இருக்கும்போது அங்க வந்து செக்யூரிட்டி கார்டு வந்து இந்த மாதிரி உங்களை வேற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண போறாங்களா, ஸோ கூப்பிட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே பாடி கார்டு வந்து நீங்க ஏதாவது அப்ளை பண்ணீங்களா அப்படின்னு சொல்ல இவர் வந்து நான் எதுவும் அப்ளை பண்ணலையே அப்படின்னு சொல்லும்போது, அப்படின்னா உங்க அஃபர் பண்ணு உங்க ஒய்ஃப் வந்து அப்ளை பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட உடனே மாமாக்காரரும் அந்த ரூமுக்கு போறாரு. ரூமுக்குள்ள பார்த்தா இங்க இருக்கிற கார்டியன் ஹெட் கூட சேர்ந்து நம்ம ஃப்ரெண்டுக்காரனும் இருக்கிறான். ஸோ அந்த ஹெட் வந்து இந்த மாமாக்காரருக்கு டீ எல்லாம் கொடுக்க உடனே எதுக்கு நான் பார்க்க வந்த, என்ன நான் என்னுடைய ஷேர்ஸை வந்து சேர்மனுடைய ஒய்ஃப் கிட்ட கொடுத்துட்டேன்ற பயத்துல வந்துட்டியா, இங்க பாரு நீ என்ன சொன்னாலுமே என்னுடைய அந்த பி வேர்ல்டு கம்பெனியை உன்னுடைய பேருக்கு நான் தர மாட்டேன், நான் மட்டும் இப்படி கீழே இருப்பேனா நீ மேலே போயிடுவியா, நான் வெளியில வந்ததுக்கு அப்புறம் மொத்தமா எல்லாரும் கீழே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி எடுத்து குடிக்க நம்ம ஃப்ரெண்டுக்காரன் என்ன சொல்றேன்னா, அதை பத்தி எனக்கு முன்னாடியே தெரியும், அதனால தான் நீ குடிச்சிட்டு இருக்கிற காஃபில மயக்க மருந்து கலந்தாச்சு அப்படின்னு தான் அவனுக்கு அப்படியே தலையை சுத்துது. மயக்கம் போட்டு அப்படியே கீழே விழுந்துடுறான். அரை மயக்கத்துல இருக்கும்போது எல்லாமே முடிஞ்சு போச்சு, உன்னுடைய கம்பெனி இப்போ எனக்கு தான், எல்லாமே உன்கிட்ட இருந்து தானே கத்துக்கிட்டேன், அப்புறம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய கைரேகையை எடுத்து இவனுடைய அந்த பேப்பர்ல வந்து வச்சுட்டான். அந்த பி வேர்ல்டு கம்பெனி வந்து இனிமேல் இந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு, இப்படி தானே எல்லார்கிட்ட இருந்து நீ பிடுங்கி இருப்ப, இப்போ உன்கிட்ட பிடுங்கும் போது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே நீ ஹீரோயினை தொட்டிருக்க கூடாது, தொட்டுட்ட அதனால தான் இந்த தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட இந்த மாமாக்காரரை பாத்தீங்கன்னா அப்படியே தூக்கிட்டு தனியா ஒரு ரூம்குள்ள வந்து அடைச்சி போட்டுடுறாங்க. ஸோ கட் பண்ணா இந்த சைடு நம்ம ஹீரோ காட்டுறாங்க. அவன் மேனேஜர் கூட உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது இவனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னா இவனுடைய அப்பா தான். ஸோ கால் பண்ணி என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்த மாதிரி எம்கே டூ வேக்சின் இருக்குல்ல அந்த வேக்சினுக்கான கொரியாவுடைய பேட்டர்னையும் அமெரிக்காவுடைய பேட்டர்னையும் நம்ம வாங்கிட்டோம், இனிமேல் அந்த பி வேர்ல்டு கம்பெனி ரிலீஸ் பண்ணாலுமே நமக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்ல இதை கேட்டதுமே நம்ம ஹீரோக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. ஸோ நமக்கு டைம் வந்து ஒன்று கூடி வருது, இனிமேல் அந்த பி வேர்ல்டு கம்பெனிலேருந்து வேக்சின் ரிலீஸ் பண்ணாலுமே ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நம்ம அதுலேயும் அவங்கள டாமினேட் பண்ணிடலாம் அப்படின்னு பேசிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா மாமாக்காரரை மீட் பண்ணுறதுக்காக ஜெயிலுக்கு போகணுன்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது இந்த சைடு மாமாக்காரரை காமிச்சா அவரை தனி அறையில போட்டிருப்பாங்க இல்லையா, அவருக்கு மைண்ட் ஃபுல்லுமே இந்த ஃப்ரெண்டுக்காரன் பேசினது தான் ஓடிட்டு இருக்கும். நீ எல்லாரோடைய சொத்தையும் பிடுங்கினல, இப்போ உன்னுடைய பிடுங்கினா எப்படி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருப்பான்ல, அதுதான் மண்டையில் ஓடிட்டு இருக்கும்போது ஒரு செக்யூரிட்டி கார்டு வந்து இந்த மாதிரி உங்களை பார்க்கறதுக்காக ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னதும் இவரும் இந்த டைம்ல யார் வந்திருக்கிறா அப்படின்னு பார்க்க வந்தா நம்ம ஹீரோ தான் கையில ஒரு பீஸா வாங்கிட்டு வந்திருக்கிறான். பாத்தீங்களா மாம்சு, டைம் வந்து இன்னுமே வேகமா போகுதுல்ல, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஜெயில இருந்தேன், என்ன பாக்குறதுக்கு நீங்க இப்படி வாங்கிட்டு வந்தீங்கல்ல, ஸோ அந்த கடனை நான் திருப்பி கொடுக்க வேணாம், நல்லா சாப்பிடுங்க சரியா அப்படின்னு மாமாக்காரரை பார்த்து பேச அதோட பாத்தீங்கன்னா இந்த பார்ட் வந்து முடியுது. ஸோ இதுக்கப்புறம் அந்த மாமாக்காரர் என்ன பிளான் போட்டு வெளியில வர போறாரு, எப்படி நம்ம ஹீரோ பழி வாங்குவாரா இல்லையா, இல்லைன்னா நம்ம ஹீரோ என்ன பண்ண போறான், ஃப்ரெண்டுக்காரன் என்ன பண்ண போறான், ஃப்ரெண்டுக்காரன் ஹீரோயின் கூட சேர போறானா, இல்லைன்னா ஹீரோயின் கடைசியா ஹீரோ கூட தான் சேருவாங்களா அப்படின்றதெல்லாம் பயங்கர சூப்பராக நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். ஸோ இன்னும் கொஞ்சம் நல்லா முடிஞ்சிடும். ஸோ உங்களை ரொம்பவே வெயிட் பண்ண வைக்க மாட்டேன். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.